அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி ஆ இலக்கணத்திற்கு சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். இது அந்த 21 தலைப்புகளில் 10வது தலைப்பாக இருக்கும். வேர்ச்சொல் அப்படின்னா என்ன? அதாவது இப்போ நடித்தான் அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடி என்பது அதனுடைய வேர்ச்சொல். வேர்ச்சொல்னா அந்த சொல்லோட பகுதியாக இருக்கும், இல்லைன்னா ஒரு கட்டளை இடுற மாதிரி இருந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வேர்ச்சொல் அப்படிம்போம். இதில் 2023ஆம் ஆண்டு TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் இது உங்களுக்கு பார்த்தாவே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம். கீழ்கண்ட சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றான் அப்படின்னா இதற்கு என்ன வரும்? பயில் என்பது சரியான விடை. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. உரைத்தான், அப்போ இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? உரை. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சென்றனர், இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? கண்டிப்பா செல். வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார், இப்போ நம்ம இதில் கருன்னெல்லாம் நம்ம இதை சொல்ல மாட்டோம். இதற்கு கற்றாருக்கு சரியான வேர்ச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல். தொட்டு, இதனுடைய வேர்ச்சொல்லை தருக. இப்போ தொட்டுன்னா இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தொடு என்பதுதான் சரி. வேர்ச்சொல்லை கண்டறிக. வாலிய, இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? வால் என்பது சரியான வேர்ச்சொல். உறங்கினால், இதனுடைய வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கினால் அப்படின்னா இதற்கு உறங்கு என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழ்க்கை, இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? வால். துய்ப்பது, துய்ப்பது இதனுடைய வேர்ச்சொல் துய் என்பது சரி. வேர்ச்சொல்லை கண்டறிக. அடுத்த சொல் பாருங்க, நடத்தல். இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? நட. போட்டேன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? போடு என்பது சரி. வருதல், இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? வா என்பது சரி. கண்டான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கான் என்பது சரி. அடுத்தது பாருங்க, அறியேன், இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? அறி என்பது சரி. அப்போ உங்களுக்கு வேர்ச்சொல் அப்படின்னா அதோட சொல்லோட பகுதி மற்றும் கட்டளையாக வரும். அப்படி இருந்தாவே அதை வேர்ச்சொல்னு நம்ம கண்டுபிடிப்போம். அடுத்த வீடியோ பதிவில் வேர்ச்சொல்லை கொடுத்து வினையால் அணையும் பெயர் என்ன, பெயரெச்சம் என்ன, வினையெச்சம் என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பகுதி தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா சில நண்பர்கள் வேர்ச்சொல்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். Thank you, thank you all.